மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க உங்கள் ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி சனி பகவான் எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் இரண்டரை ஆண்டுகள் சஞ்சரிக்கக்கூடியவர். இவர் இப்போ பிறக்கப் போகின்ற மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியில் உள்ள பூரட்டாதி மூன்றாம் பாதத்திலிருந்து மீன ராசியில் உள்ள பூரட்டாதி நான்காம் பாதத்திற்கு பெயர்ச்சியாக உள்ளார். ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் மீன ராசிக்கு வருகை தருகிறார். இந்த சனி பகவானின் பெயர்ச்சிகளின் காரணமாக உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம்.
ஞான காரகனான குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்து மதி நுட்பத்தினால் எதிர்ப்புகளை சமாளிக்கும் ஆற்றலும் பேச்சு சாதுரியத்தால் எதிரிகளையும் நண்பராக்கிக் கொள்ளும் திறனும் பெற்ற தனுசு ராசி நண்பர்களே, சுதந்திர மனோபலத்தை பிறவிலேயே உடையவர் நீங்கள். அதனால் உங்களை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. யாருக்கும் கட்டுப்பட்டு நீங்கள் வாழ மாட்டீர்கள். உங்கள் போக்கில் செல்வதே உங்களுக்கு உங்களை நம்பி இருப்பவர்களுக்கும் முன்னேற்றத்தை உண்டாக்கும். உங்கள் ராசி அதிபதி தேவர்களுக்கு குருவானவர் என்பதால் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் அதன் மூலம் வசதிகளும் பெருமையும் கௌரவமும் அந்தஸ்தும் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்து சேரும். நீங்கள் இருக்கும் இடத்தில் உங்கள் ஆலோசனைக்கு மதிப்பிருக்கும் என்றாலும் அதை வைத்து முன்னேறுவதும் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்வதும் உங்கள் கையில் தான் இருக்கிறது. வாழ்க்கையில் அலங்காரத்தை விட வசதியாக வாழ்வதே விரும்புவீர்கள். ருசியான உணவும் அதிக இன்ப உணர்ச்சியும் உங்கள் தேவையாக இருக்கும். அதை அடையும் விதத்தில் உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வீர்கள். வெற்றியும் தோல்வியும் உங்களை பொறுத்தவரை சமநிலையிலேயே இருக்கும். உங்கள் சுய கௌரவத்தை எப்பொழுதும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டீர்கள். நீங்கள் பொருள் ஈட்டுவதும் அந்த வகையில்தான் இருக்கும். உங்களிடம் ஒரு பணியை ஒப்படைத்தால் அதை மிகவும் சிறப்பான முறையில் நடத்தி அதில் லாபத்தை உண்டாக்குவீர்கள். நல்ல முறையில் நேர்மையாக வாழ வேண்டும் என்று நினைக்கும் நீங்கள் பிறர் செய்யும் குற்றங்களை கண்டு கோபப்படுவீர்கள். அவர்களிடமே அதை பற்றி சொல்லி அவர்களை திருத்த முயல்வீர்கள். உணர்ச்சி வசப்பட்டு கண்டிக்கவும் செய்வீர்கள். அதனால் மற்றவர்களை உங்களை பற்றி எல்லாம் கவலைப்பட மாட்டார்கள். உங்களைப் போலவே எல்லாருக்கும் நீதியாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும் என்று நினைக்கும் நீங்கள் சில சமயங்களில் ஏமாற்றமும் அடைவீர்கள். இந்த நிலையில் கோச்சார ரீதியாக கிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து நமக்கு உண்டாக போகும் பலன்களை அறிந்து கொள்கிறோம். ஜாதக ரீதியாக பாதகமான நிலையில் உள்ளவர்களுக்கும் கோச்சார பலன்கள் வழியே நன்மைகள் உண்டாகும். அந்த ரீதியில் ஆயுள் காரகன் சனி பகவானின் பெயர்ச்சியை நாம் அனைவருமே ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டுள்ளோம். தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் நட்பானவர். உங்கள் ராசிக்கு தன குடும்பாதிபதியும் சகாய ஸ்தானாதிபதியுமானவர் சனி பகவான். இதுவரையில் உங்கள் ராசிக்கு சகாய சகோதர ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் உங்களுக்கு பல வழிகளிலும் நன்மைகளையே வழங்கி வந்தார். நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் எல்லாம் வெற்றியை உண்டாக்கி வந்தார். துணிச்சலும் அதனால் எடுத்த காரியங்களில் வெற்றியும் உங்களால் காண முடிந்தது. பொருளாதார ரீதியாகவும் முன்னேற்றம் கிடைத்திருக்கும். வேலையிலும் தொழிலிலும் நீங்கள் நினைத்தது நடந்திருக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைத்திருக்கும். அரசால் சலுகைகள் கிடைக்க பெற்றிருப்பீர்கள். குடும்பத்தில் செழிப்பும் சந்தோஷமும் சமூகத்தில் மதிப்பும் கௌரவமும் உண்டாகி இருக்கும். ஒரு சிலர் துறையில் முன்னேற்றம் அடைந்திருப்பீர்கள். பொது வாழ்க்கையிலும் புகழ் மிக்கவராக மாறி இருப்பீர்கள். சனி பகவான் மூன்று ஆறு பதினொன்றாம் வீடுகளில் சஞ்சரிக்கும் காலங்களில் ஜாதகருக்கு அபரிமிதமான பலன்களை வழங்குவார். பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது மிதமான பலன்களை வழங்குவார். அதே போல சனி பகவானின் பார்வைகள் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றாலும் மூன்று ஆறு பதினொன்றாம் வீடுகளில் அவருடைய பார்வைகள் பதியும் போது அந்த இடங்களுக்கு சனி பகவான் நன்மைகளையே செய்வார். இந்த நிலையில் கடந்த இரண்டரை வருடம் மூன்றாம் வீட்டில் சஞ்சரித்து உங்களுக்கு யோக பலன்களை வழங்கி வந்த சனி பகவான் பிறக்கப் போகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு நான்காம் வீடான சுகஸ்தானமான உங்கள் ராசியாதிபதியின் மற்றொரு வீடான மீன ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். நான்காம் வீட்டில் சனி பகவான் சஞ்சரிக்கும் காலத்தை அர்த்தாஷ்டம சனியின் காலம் என்று சொல்வோம். அஷ்டம சனியாக சஞ்சரித்து வழங்கும் பலன்களில் ஐம்பது சதவீத பலன்கள் இந்த அர்த்தாஷ்டம சனி வழங்குவார். உங்கள் ராசிநாதனுக்கு சனி பகவான் நட்பானவர் என்றாலும் அவர் கர்ம காரகன் என்பதால் ஒரு நீதிபதி போல அவர் சஞ்சரிக்கும் இடத்திற்கு ஏற்ப பலன்களை பாரபட்சமின்றி நேர்மையாக வழங்கிடுவார். ஒவ்வொருவரின் கர்ம வினைக்கு ஏற்ப பூர்வ புண்ணியத்திற்கு ஏற்ப பலன்களை வழங்கிடும் சனி பகவான் நான்காம் வீட்டில் சஞ்சரிக்கும் காலத்தில் வாழ்க்கையில் எண்ணற்ற இடையூறுகள், வேலைகளில் அலைக்கழிப்பு, குடும்பத்தில் வீண் விரோதம், ஊர் விட்டு ஊர் செல்ல வேண்டிய நிலை, வசிக்கும் இடத்தை மாற்ற வேண்டிய சூழல், பெற்ற தாயின் உடல் நலனில் பாதிப்பு, ஒரு சிலருக்கு தாயுடன் தாய் வழி உறவினர்களுடன் விரோதம், வீடு சொத்து வாகனத்தால் தொல்லைகளும் உற்றார் உறவினருடன் பகையும், செய்து வரும் தொழிலில் பார்த்து வரும் உத்தியோகத்தில் சங்கடங்கள், எதிரிகளால் தொல்லைகள், தொழிலில் நஷ்டம், பிரச்சனைகள், வீண் செலவுகள் என்று உண்டாக வாய்ப்பு உண்டு. ஒரு சிலர் சந்தோஷம் சுகம் என்ற தேடலுக்குள் செல்ல நேரிடும். ஒரு சிலருக்கு முறைகேடான பழக்க வழக்கங்களால் நோய் தாக்கம் ஏற்பட்டு அதன் காரணமாகவும் உங்களுக்கு பாதிப்புகள் உண்டாகலாம். அடிக்கடி மருத்துவரை நாட வேண்டிய நிலையும் சிலருக்கு ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில் நாட்டம் இல்லாமல் போகும். வேறு சிந்தனைகளுக்கு ஆசைப்பட்டு கல்வியை இழக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். சிலருக்கு சோதனை மேல் சோதனை, வேதனைக்கு மேல் வேதனை என்ற நிலை உருவாகும். எந்த வழியில் செல்வது, எப்படி வாழ்வது என்ற கேள்வியும் உங்களுக்கு எழ ஆரம்பிக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு நான்கில் சனி இருக்கும் காலத்தில் இத்தனைய பலன்கள் உண்டாகும் என்பது பொது விதி.
சுய ஜாதகம் பலம் பெற்றவர்களுக்கு நட்பான தசாபுத்தி நடப்பவர்களுக்கும் இந்த பலன்களில் சில மாற்றங்கள் ஏற்படுவதும் பனிரெண்டு ராசிகளில் உலாவும் மற்ற கிரகங்களின் பார்வைகளும் சேர்க்கைகளாலும் இந்த காலத்தில் நன்மைகள் நிகழக்கூடும். எனவே நான்கில் சனி சஞ்சரிக்கும் இரண்டரை ஆண்டு காலமும் மேலே சொன்ன பலன்களை மட்டுமே உண்டாகும் என்று பயந்து விடாதீர்கள். உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டில் சஞ்சரிக்கும் சனி பகவான் அங்கிருந்து உங்கள் சத்ருஸ்தானத்தையும் ஜீவனஸ்தானத்தையும் உங்கள் ஜென்ம ராசியையும் பார்வையிடுகிறார். பொதுவாக சனி பகவானின் பார்வை கொடியதாகவும் அவர் பார்க்கும் இடங்கள் பாதிப்பிற்குள்ளாகவும் என்பது விதி. சனி பகவானும் செவ்வாய் பகவானும் நான்கு ஏழு எட்டாம் இடங்களில் சஞ்சரிக்கும் போது வீண் செலவு, கையில் உள்ள பொருட்கள் எல்லாம் தவறான வழியில் அழிந்து போகுதல், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அதனால் பிரிவினை ஏற்படக்கூடிய நிலை, இருந்த இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு சென்று வசிக்க வேண்டிய நிலை வரும். நான்காம் வீட்டில் சஞ்சரிக்கும் சனி பகவான் மூன்றாம் பார்வையாக உங்கள் சத்ருஸ்தானமான ஆறாம் இடத்தை பார்ப்பது இந்த காலத்தில் மிக பெரிய நன்மையாகும். உங்களுக்கு இருக்கும் மறைமுக எதிர்ப்புகள் இந்த காலத்தில் விலக ஆரம்பிக்கும். விரோதிகள் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து செல்லக்கூடிய நிலை ஏற்படும். அவர்களால் மிக சுலபமாக எதிர்த்து வெற்றி அடைவீர்கள். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டிகள் பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உடல் நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். ஆரோக்கியம் சீராகும். குணமாகாமல் இருந்த நோயும் இந்த காலத்தில் குணமாகும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வழக்குகள் பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். கடன் தொல்லையால் அவதிப்பட்டு வந்த நிலை மாறும். தொழிலை விருத்தி செய்வதற்காக திட்டமிட்டு செயல்படுவீர்கள். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு கடுமையான முயற்சிக்கு பின் வேலை வாய்ப்பை அடைவீர்கள். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். எதிர்பாராத பணவரவு எங்கிருந்தாவது வரும். உங்களுடைய செல்வாக்கு உயரும் என்றாலும் கலத்திரஸ்தானமான ஏழாம் இடத்திற்கு பனிரெண்டாம் வீடு ஆறாம் வீடு என்பதால் அங்கு சனியின் பார்வை பதிவதால் வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் ஏதேனும் ஒரு வகையில் பிரச்சனை, பாதிப்பு, பிரிவு கூட இந்த காலத்தில் ஏற்படலாம். சனி பகவானின் ஏழாம் பார்வை உங்கள் ஜீவனஸ்தானமான பத்தாம் வீட்டில் பதிவதால் நீங்கள் செய்து வரும் தொழிலில் அதிகபட்ச கவனத்தை செலுத்த வேண்டியதாக இருக்கும். உங்கள் கவன குறைவாலும் முக்கியமான காரியங்களில் உங்களுக்கு தோல்வி உண்டாகலாம். செய்து வரும் தொழிலில் அதிகபட்ச முயற்சிகள் தேவைப்படும். உங்கள் மதிப்பிற்கும் கௌரவத்திற்கும் பல வகைகளிலும் சோதனை உண்டாகலாம். ஜீவனத்திற்கும் இந்த காலத்தில் சிரமம் உண்டாகலாம். அதனால் மனசோர்வு, உடல் சோர்வு, டென்ஷன் என்ற நிலை உருவாகலாம். இருந்தாலும் உங்கள் சுய சாதகத்தின் அடிப்படையில் இப்பலன்களில் மாறுதல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். சனி பகவானின் பத்தாம் பார்வை உங்கள் ஜென்ம ராசியில் படிவதால் உடல் நிலையிலோ அல்லது மனநிலையிலோ ஏதேனும் ஒரு சங்கடம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இருந்த இடத்தில் இருந்து சாதித்து வந்த நிலை மாறி எந்த ஒன்றுக்கும் அலைச்சல் அதிகரிக்கும், வேலை பளு அதிகரிக்கும், உறவினர்களுடன் பகையும், வேலையின் காரணமாக வெளியூருக்கு அடிக்கடி சென்று வரக்கூடிய நிலையும், அல்லது வெளியூர் சென்று வசித்திட வேண்டிய சூழலும் உருவாகும். உடல் நிலையில் பாதிப்புகள் உண்டாகி உங்களை அச்சுறுத்தக்கூடும். மருத்துவ செலவும் சிலருக்கு அதிகரிக்கும். எதையோ இழந்து விட்டது போல் மனம் வேதனைப்படும். தொழிலில் கவனம் செலுத்த முடியாத அளவிற்கு சூழ்நிலைகள் மாறும் என்பதால் எடுத்துக்கொண்ட வேலைகளை உங்களால் நிறைவேற்ற முடியாமல் போகும். எனவே செய்து வரும் தொழிலில் மிக மிக கவனமாக இருங்கள். திட்டமிட்டு ஒவ்வொரு வேலைகளையும் நடத்துவது முக்கியம். சனி பகவான் வக்ரமடைகின்ற நேரத்தில் குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் நீங்கும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு அதிகரிக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். புதிய வீடு வாகனம் வாங்குவீர்கள். தடைப்பட்டிருந்த வேலைகள் நடைபெற ஆரம்பிக்கும். முன்பிருந்த சோதனைகள் மாறி உங்கள் முயற்சிக்கு ஏற்ப பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். சிந்தித்து செயல்படும் செயல்களில் வெற்றி உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் ஒரு வழியாக விலகும். அனைத்திலும் யோகமான நிலை ஏற்படும். தனுசு ராசிக்காரர்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபட்டு வாருங்கள். சனி திசை நடைபெற்று வருபவர்களும் சனி பகவானால் உண்டாகும் பாதகத்தை கட்டுப்படுத்த நினைப்பவர்களும் நீலக்கல் பதித்த மோதிரம் அணிவது நன்மை தருவதாக அமையும். வசதி வாய்ப்பு இல்லாதவர்கள் உங்களால் முடிந்த உதவிகளை செய்து வருவதுடன் பைரவரை தொடர்ந்து வழிபட்டு வருவதால் உடல் நிலையில் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். நன்றி, வணக்கம்.